Sundaram sir.
Sir வாங்க வாங்க. கிருஷ்ணகுமார் வாங்க.
Hello sir.
நமஸ்காரமா.
நமஸ்காரம்.
பேங்கே வீட்டுக்கு வந்திருக்கு, வாங்க வாங்க.
சித்தி.
வைஷு, மேல துணி காய போட்டுருக்க, எடுத்துட்டு வா.
ஆ ஓகே சித்தி.
ம்.
சார் வாங்க வாங்கம்மா.
உட்காருங்க.
மீனாட்சி உக்கார்.
இவங்க மிஸ் லக்ஷ்மி பாலாஜி, டெல்லி பிரான்ச்லேருந்து நம்ம ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்காங்க.
ஓ, டெல்லியிலேருந்தா?
ஆமாம்.
நமஸ்கார்.
நமஸ்தே.
ஆ, உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
ஆ, தோடா தோடா, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா?
ம்.
ஒரு ஆறு மாதத்தில் நல்லா தமிழ் கற்றுக்கிட்டு அப்புறம் எங்களையே திட்டுவீங்க. மீனாட்சி, இது கிருஷ்ணகுமார், இந்த பிரான்ச் மேனேஜராக
ஹலோ.
வணக்கம் சார்.
பதினஞ்சு வருஷமாக இங்கேயே இருக்கார். நாங்கெல்லாம் கிச்சான்னு கூப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பு.
ம்.
இவங்க தான் மீனாட்சி.
மீனாட்சி தானே, நல்லா தெரியுமே.
ஆ.
கல்யாணத்துக்கு கூட கூப்பிடல.